வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நாணயங்களில் பெரிய லெவலில் மதிப்பிக்கக்கூடிய நாணயங்கள் பற்றிலாம் சொல்லுங்கிற மாதிரி நிறைய நபர்கள் கேட்டீங்க. அதே போல் சில நபர்கள் வந்து இந்த ஐந்து ரூபாய் அலைகள் நாணயம் ஐயாயிரம் ரூபாயில போகுமாங்கிற மாதிரியும் கேட்டீங்க. சில நாணயங்கள் போகும், சில நாணயங்கள் போகாதுங்க. ஏன்னா அந்த நாணயங்களில் இருக்கக்கூடிய அந்த சிறப்புகள் தான் அந்த நாணயங்களை பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களை அவங்க வந்து மாற்றுதுங்க. அப்படி சிறப்புமிக்க ஒரு நாணயத்தை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோங்க. இங்க இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்து பாருங்க. இந்த மாடல்களானது இரண்டாயிரத்தி ஏழுல அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இரண்டாயிரத்தி எட்டுலேயே தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. மூன்றாவது பொதுவான வகையா வந்து ஐந்து ரூபாயில வந்து வெளியிடப்பட்டது. இந்த பொதுவான வகையா வந்து ஆங்கிலத்துல டெஃபினட்டிவ் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்கள் வந்து Stainless ஸ்டீல்னால உருவாக்கப்பட்டிருங்க. தமிழ்ல துருப்பிடிக்காத இரும்புன்னு சொல்லுவாங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு கிராம். துருப்பிடிக்காத இரும்புல கடைசி வகையா இந்த நாணயங்கள்லாம் வெளியிடப்பட்டது. இதற்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் ஒரு துருப்பிடிக்காத இரும்புல உருவாக்கப்பட்ட நாணயங்கள்லாம் ஐந்து ரூபாயிலேயே அந்த பெஸ் சிம்பிள் இருக்கக்கூடிய நாணயங்கள்லாங்க இதற்கு முன்னாடி வகை. அதுவும் கொஞ்சம் அபூர்வமான நாணயங்கள் தான் அந்த பெஸ் சிம்பிள் இருக்கக்கூடிய நாணயங்கள். இதே இதற்கு அடுத்த வகைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்து ரூபாயில இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பத்துல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தங்க நிறமா இருக்கக்கூடிய நாணயங்கள்லாங்க இதற்கு அடுத்த வகை. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மூன்று நாணய சாலைகளில் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத் ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா அந்த நாணயங்கள்ல நட்சத்திர குறியீடு இருக்கும். மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தா வைர குறியீடு இருக்கும். கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர குறியீடு இருக்கு. நட்சத்திர குறியீடு இருந்துச்சுன்னா அந்த நாணயங்களானது ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தங்க. அங்கே குறியீடுக்கு நேரம் நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எத்தனையோ வகையான வரலாறுகள் இருக்குங்க. இந்த நாணயத்துக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. நம்ம நாட்டில் கடல் வளங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்கதாக வந்து இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த கடல் வளங்களுக்கு மூலம் கிடைக்கக்கூடிய வணிகமாக இருக்கட்டும், அதை அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உணவு தேவையாக இருக்கட்டும், இதெல்லாம் பெரிய லெவலில் பூர்த்தி செய்யணும்னு வந்து சொல்லலாம். உலக லெவலில் பெரிய லெவலில் கடல் வணிகத்தில் நம்மளும் ஒரு முதன்மையான இடத்துல இருக்கோங்க. இப்படிப்பட்ட அந்த கடல் வளங்களை மையப்படுத்தியோ நம்ம நாட்டோட பொருளாதாரத்தில் அந்த கடலோட பங்களிப்பையும் மையப்படுத்தி கூடிய அலைகள்ல ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து அச்சடிச்சிருக்காங்க. இப்படி இந்திய நாணயங்கள்ல ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வகையான வரலாறுகள் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. இப்படிப்பட்ட வரலாறுகளை இங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்க. இது ஒரு நார்மலான நாணயம்ங்க. இதே வலதுபுறத்துல இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்க. அது வந்து ஒரு Mule வகை நாணயங்களுங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு நாணயங்களும் ஒன்று போல இருந்தாலும் நாணயத்தோட பின்பக்கம் வந்து அச்சசல் சேமா தாங்க இருக்கும். அதாவது இந்த அலைகள் பக்கம். இதே நாணயத்தோட முன்பக்கத்துல நான் அம்புக்குறியிட்டு காட்டின இடத்த வந்து பாருங்க. ரெண்டு அசோக எம்பளம் இருக்கு. ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்குங்க. அசோக எம்பளம் முதல் அசோக எம்பளம் பெருசாகவும் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சிறுசாகவும் இருக்கு. அதே போல அந்த அசோக எம்பளத்துக்கும் அது கீழே இருக்கக்கூடிய சத்தியமே தெய்வத்துக்கும் இருக்கக்கூடிய கேப் வந்து பாத்தீங்கன்னா முதல் நாணயத்துல ரொம்ப குறைவாகவும் ரெண்டாவது நாணயத்துல ரொம்ப அதிகமாகவும் இருக்குங்க.
இதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் ஒரு மியூல் வகையை சேர்ந்த நாணயங்கள். பொதுவாக அந்த மியூல் வகைனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நாணயத்தின் முன்பக்கம் ஒரு நாணயத்தின் சாயலாகவும் நாணயத்தின் பின்பக்கம் வேறொரு நாணயத்தின் சாயலாகவும் வந்து இருக்குங்க. அதுதான் மியூல் வகைன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த நாணயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ரெண்டு நாணயங்களும் வந்து சேமா இருக்கு. ஆனால் முன்பக்கம் வேறு நாணயத்தோட வந்து மேட்ச் ஆகும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது எந்த நாணயத்தோடனா கீழே இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல உருவாக்கப்பட்ட ஐம்பது பைசா நாணயங்களோட அச்சசல் மேட்ச் ஆகுங்க. அதே போல இந்த நாணயங்களானது இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுல மூன்று நாணய சாலைகள்ல வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லாத்துலேயும் இந்த மியூல் வகை வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமும் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய கல்கத்தா மின்ல மட்டும் இந்த மியூல் வகை வந்து வந்திருக்கு. அதனால உங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி எட்டு கல்கத்தா மின் இருக்கக்கூடிய நாணயங்கள் இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த நாணயங்கள் எந்த லெவலுக்கு விலை போகும்னு கேட்டீங்கன்னா சர்வசாதாரணமாக ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து விற்பனை ஆகுதுங்க. இங்கே நீங்களே வந்து பாருங்க, பாம்பேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏழை நிறுவனம் மூலம் இந்த நாணயங்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி இந்திய நாணயங்கள்ல நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்கு. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. பொதுவாக இது போல நாணயங்கள்லாம் அந்த பாம்பே ஆக்ஷன், கிளாசிக்கல் நியூமிஸ்மேட்டிக் கேலரி போன்ற தளங்கள் மூலம் தான் பெரிய லெவலில் விற்பனை செய்யப்படுதுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடர்ந்து நன்றி.